அரசு பணிகளுக்கு தயாராகும் தேர்வர்கள் அனைவருக்கும் THULIR IAS அகாடமியின் வணக்கங்கள். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்று சுதந்திர பயிர் பற்றி பாடினார் பாரதி. அந்நிய அடிமைத் தலையை அகற்றி ஆனந்த சுதந்திரம் அடைந்திட உடல், பொருள், ஆவி மூன்றையும் அமைதியாக அர்ப்பணித்துச் சென்ற நாட்டுப்பற்றாளர்கள் அவர்களின் தியாகத்தை வரலாற்று பக்கங்களில் நாளும் நமக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றனர். அவர்களின் வரிசையில் மானம் காக்க ஆடை கொடுக்கும் திருப்பூர் நகரிலே தேசிய கொடியின் இழுக்கை போக்கிட கொடியினை கையில் ஏந்தியபடி இன்னுயிர் என்னும் தன்னுயிர் தந்த திருப்பூர் குமரன் அவர்கள் பற்றிய காணொளியை இன்று காண்போம். திருப்பூர் குமரனின் காலம் அக்டோபர் 4, 1904 ஆண்டு முதல் ஜனவரி 11, 1932 வரை. இவர் பிறந்த ஊர் சென்னிமலையை சேர்ந்த செ.மேலப்பாளையம். இவரது இயற்பெயர் குமாரசாமி. திருப்பூர் குமரனின் பெற்றோர் நாச்சிமுத்து, கருப்பாயி. இவரது மனைவி ராமாயி. திருப்பூர் குமரனுக்குரிய சிறப்பு பெயர் கொடிகாத்த குமரன். திருப்பூர் குமரன் காந்தியின் கொள்கைகளில் அதிக ஈடுபாடு கொண்டவர். நாட்டின் விடுதலைக்காக காந்தி அறிவித்த போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தார். தேசபக்தி பாடல்களை பாடியபடி அது தொடர்பான ஓரங்க நாடகங்களை நடத்தினார். திருப்பூர் தேசப்பற்று இளைஞர் உறுப்பினர்கள் மன்றத்தை இவர் நிர்வகித்தார். 1932 ஆண்டு நாடு முழுவதும் சுதந்திர வேட்கை அதிகரித்து வந்தது. அப்போது காந்தியடிகளின் சட்ட மறுப்பு இயக்கத்தை ஒடுக்குவதற்கு ஆங்கிலேய காவல்துறை தீவிரம் காட்டியது. 1932 ஆண்டு தேசமெங்கும் சுதந்திர வேட்கை சுடர்விட்டுக் கொண்டிருந்த பொழுது மகாத்மா காந்தியடிகளின் சட்ட மறுப்பு இயக்கம் என்ற ஆலமரத்தின் வேர்களை தேடிப்பிடித்து வெட்ட பிரிட்டிஷ் போலீஸ் தீவிரம் காட்டிய உச்சக்கட்ட தருணம் அது. 1932 ஜனவரி 10 அன்று மாபெரும் சட்ட மறுப்பு போராட்டத்துக்கு அழைப்பை விடுத்திருந்தனர் தேச விடுதலை போராளிகள். பிரிட்டிஷ் போலீசாரின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ற வளையத்தில் இந்தியா முழுவதும் பலர் கைதாகிக் கொண்டிருந்தனர். தமிழகத்தின் திருப்பூரில் போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்திச் செல்ல PT. ஆசர் மற்றும் அவரது மனைவி பத்மாவதி ஆசர் முன்வருவர் என தெரிந்து அவர்களையும் காவல்துறை கைது செய்தது. திருப்பூரில் எத்தனை கைது நடந்தாலும் சுதந்திர போராட்ட வீரர்கள் ஊர்வலத்தை நடத்தியே தீருவது என்று முடிவு கட்டினர். ஊர் பெரியவர் PS. Sundaram தலைமை தாங்க குமாரசாமி, அதாவது திருப்பூர் குமரன் மற்றும் ராமன் நாயர், நாச்சிமுத்து கவுண்டர், புங்காளி முதலியார், நாச்சிமுத்து செட்டியார், சுப்புராயன், இன்டர்மீடியட் மாணவர்கள் அப்புக்குட்டி மற்றும் நாராயணன் ஆகியோர் முன்னணியில் கொடிகளுடன் இட்ட கோஷம் ஊர்வலம் தொடங்கிய இடத்திலேயே அதிர வைத்தது. அப்போது திருப்பூரில் தேசபற்று இளைஞர் மன்ற உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்திருந்த மறியல் போராட்டத்தில் தீவிரமாக பங்கு கொண்டார் திருப்பூர் குமரன். 1932 ஜனவரி 11 திருப்பூரில் கொடிகளை ஏந்திய வண்ணம் நாட்டுப்பற்று மிகுந்த பாடல்களை பாடிச் சென்ற ஊர்வலத்தினர் காவல்துறையினால் இரக்கமின்றி அடித்து உதைக்கப்பட்டனர். ஒவ்வொரு போராட்ட வீரர்களாய் தனித்தனியே பிடித்திழுத்து அவர்களது பூட்ஸ் கால்களால் மிதிக்கத் தொடங்கினர். திருப்பூர் குமரன் என்று அழைக்கப்படும் OKSR Kumaraswamy கடுமையாக தாக்கப்பட்டார் மற்றும் தேசிய கொடியை உயர்த்தி பிடித்தவாறே விழுந்து இறந்தார். அடிபட்டு கீழே விழுந்த போதிலும் தனது கையில் வைத்திருந்த தேசிய கொடியை உயர்த்தி பிடித்தவாறே விழுந்து இறந்தார். இதன் காரணமாக அவர் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டார். மனமுவந்து உயிர் கொடுத்த மானமுள்ள வீரர்கள் மட்டில்லாத துன்பமுற்று நட்டு வைத்த கொடி இது. தனமிழந்து கனமிழந்து தாழ்ந்து போக நேரினும் தாயின் மானம் ஆன இந்த கொடியை என்று தாங்குவோம் என்று கொடிகாத்த குமரன் பற்றி நாமக்கல் கவிஞர் பாடியுள்ளார். அரசு செய்த சிறப்புகள். 1957ஆம் ஆண்டு இந்திய அரசு திருப்பூர் ரயில் நிலையம் அருகே அவரது நினைவுச் சிலையை அமைத்தது. 1961ஆம் ஆண்டு காமராஜர் முதல்வராக இருந்தபோது திருப்பூர் குமரன் குடும்பத்திற்கு என கொடுமுடி காசிபாளையம் பிரிவு பகுதியில் 10 ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டது. 1991ஆம் ஆண்டு தமிழக அரசு ரயில் நிலையம் அருகே அவருக்கு நினைவு மண்டபம் அமைத்து பெருமைப்படுத்தியது. 2004ஆம் ஆண்டு திருப்பூர் குமரனின் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு நினைவு அஞ்சல் தலை மத்திய அரசால் வெளியிடப்பட்டது. இளமையின் இனிமையை பாதியளவு கூட அனுபவிக்காது தன்னுடைய 28 வயதிலேயே நாட்டின் விடுதலைக்காக தன் உயிரையே விலையாக கொடுத்த திருப்பூர் குமரன் தியாக வரலாற்றின் நாயகரானவர். கொடியின் மகத்துவத்தை தனது வீர மரணத்தின் வாயிலாக பறைசாற்றி இந்திய விடுதலை இயக்கத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தினை எழுதிச் சென்றுள்ளார். மேலும் இதுபோன்று பல தேச தலைவர்கள் பற்றிய தகவல்களை அறிய THULIR IAS அகாடமியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.